திமுக அவங்க சொல்றாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தா சிறுபான்மையினருக்கு வந்து பாதுகாப்புலாம் இருக்காது, அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சிறுபான்மையினருக்காக என்ன செய்தான்னு ஒன்னே ஒன்று சொல்லுங்க. ஒருவேளை இதை பார்க்கின்ற அருமையான மக்கள் கமெண்ட் கொடுங்க. உங்கள் கமெண்ட்டை தயவுசெய்து தெரியுங்க. நான் ஒவ்வொரு பேட்டியில் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கமெண்ட் கொடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, சிறுபான்மையினருக்காக திமுக என்ன செய்தது? இதே சென்னையில் குரோம்பேட் பகுதியில் ஒரு திருச்சபை சரியான இடத்துல இல்லை, அதனால நாங்கள் அதை எடுக்கிறோம்னு சொல்லி எடுத்தாங்க. எடுத்த உடனே அந்த திருச்சபையின் பேராயர் நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து, அப்போ ஒரு முதலமைச்சராக
எடப்பாடி அவர்கள் சுற்றும் பயணத்துக்கு முன் சுற்றுப்பயணத்துக்கு பின் அப்படின்னு ஒரு செயல்பாடுலாம் இப்போ வருது. சுற்றுப்பயணத்துக்கு முன் எப்படி இருந்து அவருடைய மக்கள்கிட்ட அவர் எப்படி இருந்தார், சுற்றுப்பயணத்துக்கு பின் இப்போ அவருடைய மக்கள்கிட்ட அவருடைய இது எப்படி இருக்கு உங்களுடைய பார்வையில்?
அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிச்சயமாக நான் பாராட்டுவேன். அதாவது 4 வருட காலம் அமைதியாக இருந்தார். சட்டசபையின் எதிர்கட்சி தலைவராக இருந்து ஒருவேளை சில காரியங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்பவும் தன்னை அலட்டி கொள்ளாமல் அமைதியாக ஒரு நல்ல எதிர்கட்சி தலைவராக அவர் இருந்தார் என்று சொல்லி நான் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். இப்பொழுது தேர்தல் நெருங்குகின்ற காலத்திலே மக்களோடு மக்களாக இணைந்து மக்கள் பணியிலே மக்களுக்கு தாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பதை மக்களுக்கு முன்பதாக மக்கள் மேடையிலே அவர் சொல்லுகின்ற இந்த வார்த்தைகள் தான் எதிர்கால அந்த தேர்தலுக்கு நமக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சுற்றுப்பயணமானது மிக நேர்த்தியான நல்ல காரியத்தை எதிர்காலத்திலே மக்களுக்கென்று செய்ய போகின்றது என்பதிலே சந்தேகமே இல்லை. மக்கள் இதன் மூலமாக நல்ல பயன் அடைய போகின்றார்கள். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதனால மக்கள் அவர் உங்களுடைய பகுதிகளிலே வரும்பொழுது கட்டாயம் நீங்க அவரை சந்திச்சு உங்களுடைய மனுக்களை கொடுங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். வரும் நாட்களிலே அருமையான எடப்பாடி தலைமையில்தான் நம்முடைய தமிழகத்திலே அரசாங்கம் அமைய போகின்றது. இதன் மூலமாக மக்கள் நிச்சயமாக நலன் பெற முடியும் என்பதிலே சந்தேகமே இல்லை.
ஓகே சார், அதே மாதிரி வந்து திமுக அவங்க சொல்றாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மையினருக்கு வந்து பாதுகாப்புலாம் இருக்காது, அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ திமுக ஆட்சி காலத்தில் 4.5 வருஷம் காலம் சிறுபான்மையருக்காக என்ன செய்தான்னு ஒன்னே ஒன்று சொல்லுங்க. ஒருவேளை இதை பார்க்கின்ற அருமையான மக்கள் கமெண்ட் கொடுங்க. உங்கள் கமெண்ட்டை தயவுசெய்து தெரியுங்க. நான் ஒவ்வொரு பேட்டியில் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கமெண்ட் கொடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க சிறுபான்மையினருக்காக திமுக என்ன செய்தது என்பதை சொல்லுங்க. இப்போ ஒரு கிறிஸ்தவ ஆன்மீக தலைவராக நான் வருத்தத்தோடு சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன். சென்னையில் கடந்த ஆண்டு 4 தேவாலயங்களை, திருச்சபைகளை, ஆலயங்களை அவர் என்ன பண்ணாங்க, உடச்சி தூக்கி போட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, அது புறம்போக்கு இடத்துல இருந்தது, அல்லது அது வந்து ஓடக்கூடிய இடத்துல இருந்தது, அல்லது அது வந்து பர்மிஷன் வாங்காம கட்டப்பட்டது, இப்படி பல காரணங்கள் சொன்னாங்க. அதே அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சியிலே இதே சென்னையிலே குரோம்பேட் பகுதியிலே ஒரு திருச்சபை சரியான இடத்துல இல்லை, அதனால நாங்கள் அதை எடுக்கிறோம்னு சொல்லி எடுத்தாங்க. எடுத்த உடனே அந்த திருச்சபையின் பேராயர் நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து, அப்போ ஒரு முதலமைச்சராக இருக்கின்றார், நேரடியாக அவர் சந்தித்து எங்களுக்கு வேறொரு இடத்துல திருச்சபை தயவுசெய்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே வேறொரு இடத்தை காண்பித்து இந்த இடத்துல நீங்க தாராளமாக உங்க திருச்சபையை கட்டிங்கன்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்தார். அப்போ இதுல யார் நல்லவங்க நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
புரியுது சார்.
புரியுதுங்களா? அப்போ சிறுபான்மையருக்கு காவலாளிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தவிர திமுக கிடையவே கிடையாது. இந்த ஒரே ஒரு உதாரணம் போதும் நான் உங்களுக்கு சொல்லி காட்டியது.
அதே மாதிரி எடப்பாடி அவர்களுடைய செயல்பாடு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய செயல்பாடுக்கு ஒப்பிட்டு பார்க்குறாங்க. இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கு?
இல்லை, உண்மைதான். அதாவது மறைந்த செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சின்றது அவங்க இது வேற. அதாவது அவங்க வந்து ஸ்டார், அதே ஸ்டாராக எடப்பாடியை நம்ம பார்க்க முடியாது. அடுத்தது அவங்க வந்து இரும்பு மனுஷின்னு சொல்லுவாங்க, அந்த அயன் லேடி. அந்த மாதிரி இப்போ நம்முடைய அருமையான எடப்பாடி அவர்களை சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட ஒரு இது வச்சிருந்தாங்க, அதாவது அதிகாரம். அவங்கள மாதிரி அதிகாரம் செலுத்த யாராலையும் முடியாது. எல்லாருடைய காரியமும் ஃபிங்கர் டிப்ஸில் கையில் வச்சுக்கிட்டு அவங்க எது செய்தாலும் சரி அப்படியே நடுங்கக்கூடியதாய் அவங்க செய்தாங்க. எல்லா காரியமும் செய்தது நடுங்கக்கூடியதாக அவங்க செய்தாங்க. அதனால் செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சி ஒரு அருமையான ஆட்சி. அடுத்தது அந்த அம்மையாரை நான் ரொம்ப நேசிக்கிறவன். தனிப்பட்ட முறையிலே அவங்க ரொம்ப நல்லவங்க.
அதாவது கிறிஸ்தவர்களுக்கு மிக மிக உறுதுணையாய் இருந்தவர்கள். அதேதான் அந்த ஒரு சந்தர்ப்பம் அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கப்படவில்லை. ஏன்னா அவர் இருந்தது 3 வருஷம்தான். அந்த 3 வருஷத்துல 2 வருஷம் கொரோனா வந்து பாவம் சரியானபடி அவரால் ஆட்சி செய்ய முடியாத ஒரு நிலை. ஆனாலும் வரும் காலத்திலே நம்முடைய தமிழகத்தை அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமியின் கையிலே கொடுக்கும் பொழுது நிச்சயமாக தமிழகம் வளம் பெறும் என்பதிலே சந்தேகமில்லை. நிச்சயமாக அருமையான காலம் சென்ற ஜெயலலிதா அம்மையாரை காட்டிலும் மிக சிறப்பாக ஆட்சி செய்வார் என்பதிலே சந்தேகமே கிடையாது.